السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد نور الذي بركت بذاته وخلقها وتعطرت العوالم به بذكره وريا وعلى آله وأصحابه وبارك وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي العربي صلى الله عليه وسلم: إن أولى الناس بي المتقون ومن كانوا وحيث كانوا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். மேலும் மிக சிறந்த மாதத்திலே, அது மட்டும் இல்லாமல் மிக சிறந்த தினத்திலே, ஏழைகளின் திருநாள் என்று போற்றப்படக்கூடிய பெருநாளுடைய இந்த தினத்திலே நம்மையெல்லாம் அவனை வணங்குவதற்காக, அவனை பற்றி பேசுவதற்காக, அவனை பற்றி கேட்பதற்காக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மை ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் பரக்கத்தான மாதம், அல்லாஹ் ரசூலால் போற்றப்பட்ட மாதம். குர்ஆனிலே ஒரு மாதத்துடைய பெயர் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாதத்துடைய பெயர் தான் இருக்கிறது. ரமதான் என்று அல்லாஹ் தஆலா இந்த மாதத்துடைய பெயரை குர்ஆனிலேயே பதிவு செய்கிறான். மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அதிகமாக கூறியிருக்கிறார். மேலும் நம்முடைய நபிநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மாதத்தை பற்றி அதிகமாக நமக்கு பறைச்சாட்டி இருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த மாதத்திலே ஒரு அமலை நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். அல்லாஹ் அதை நம்மை பார்த்து சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களை பார்த்து அழைக்கிறார். பொதுவாக நாம் உறவுகளை வைத்து நாம் அழைப்போம். மகனாக இருந்தால் மகனே, நண்பராக இருந்தால் நண்பரே என்று அழைக்கக்கூடிய பழக்கம். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தனக்கு நெருக்கமான, தனக்கு பிரியமான மூமின்களை பார்த்து மட்டும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், ஈமான் கொண்டோர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உண்டான உம்மத்தார்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஒவ்வொன்றிற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ஒரு செயலையோ ஒரு வேலையையோ செய்ய போகிறோம் என்று சொன்னால் ஒரு நோக்கம் இல்லாமல் நாம் செய்ய மாட்டோம். தொழுதால் அதற்கு ஒரு நோக்கம், வியாபாரம் செய்தால் அதற்கு ஒரு நோக்கம், திருமணம் செய்தால் அதற்கு ஒரு நோக்கம். இப்படியாக நாம் நோக்கம் இல்லாமல் எதிலும் இறங்குவது கிடையாது. அதே போன்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நோன்பை கடமையாக்கியதின் நோக்கம் என்ன தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீன்களாக ஆக வேண்டும் என்பதற்கு, நீங்கள் தக்வாதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நோன்பை கடமையாக்கினான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் பறைசாட்டுகிறார். நாம் ஏழு நோன்புகளை கடந்து வந்து விட்டோம். இத்தனை வருடங்களாக நோன்புடைய மாதங்களை கடந்து வந்தோம், நோன்பு வைத்தோம். ஆனால் முத்தகீன்களாக மாறினோமா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நோன்பு வைப்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் நம்மை பசித்தவர்களாக ஆக்குவது நோக்கம் கிடையாது. நம்மை தாகத்தில் உட்கொள்ள உட்படுத்துவது நோக்கம் கிடையாது. நம்மை அனைத்தை விட்டும் இவன் ஒதுங்க வேண்டும் என்பது நோக்கம் கிடையாது. இவன் முத்தகியாக மாற வேண்டும் என்பது தான் நோக்கம். ஆனால் நாம் அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு நாம் வெறுமனே பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், மனைவி மக்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறோமே தவிர தக்வாதாரியாக மாறவில்லை.
கேட்டால் என்ன சொல்லுவோம்? பசித்திருப்பது தான் தக்வா என்று சொல்லுவோம், தாகித்திருப்பது தான் தக்வா என்று சொல்லுவோம். தக்வா அது அல்ல. தக்வாவை பற்றி முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள், தக்வா என்ன தெரியுமா? இம்திசாலுல் அவாமிர் வஜித்தினாபுன் நவாஹி. அல்லாஹ் எதை ஏவினானோ அதை எடுத்து நடப்பது, அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை தவிர்த்து இருப்பது, இதுதான் தக்வா. இந்த தக்வாவை அதிகமாக இந்த நோன்பிலே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நோன்பை கடமையாக்கியதின் நோக்கமாக தக்வாவை ஆக்கினார். அதிகமான நோன்பிலே நாம் அல்லாஹ் எதையெல்லாம் தவிர்த்திருக்க சொன்னானோ அதை தவிர்த்திருக்கிறோம். குடிக்காமல் இருக்கிறோம், காலையிலிருந்து பருகாமல் இருக்கிறோம், சாப்பிடாமல் இருக்கிறோம், மனைவி மக்களிடம் சேராமல் இருக்கிறோம், இன்னும் பொய் பேசாமல் இருக்கிறோம், புறம் பேசாமல் இருக்கிறோம், கோல் சொல்லாமல் இருக்கிறோம். அனைத்து விட்டும் நாம் தவிர்த்திருப்பதின் காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நோன்புடைய நோக்கமாக தக்வாவை மாற்றினார். ஆனால் இந்த தக்வா என்பது இந்த மாதத்தில் மட்டும் இருக்காமல் அனைத்து மாதத்திலும் நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை சொன்னானோ அந்த அனைத்து விஷயங்களையும் எடுத்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் நாம் நினைக்கிறோம் தக்வா என்று சொன்னால் சிலது மட்டும் தான். தொழுவது அல்லாஹ் ஏவினான் தொழுவுங்கள் என்று ஏவினான், எடுத்து தொழுவது தக்வா. நோன்பு வையுங்கள் என்று ஏவினான், நோன்பு வைப்பது தக்வா. ஹஜ் செய்யுங்கள் என்று ஏவினான், ஹஜ் செய்வது தக்வா. பெண்களை பார்க்க வேண்டாம் என்று தடுத்தான், அதை விட்டு தவிர்த்திருப்பது தக்வா என்பதாக நாம் விளங்குகிறோம். உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு வினாடியும் நம்மிலே தக்வா இருக்கிறது. இப்போது நாம் இப்போது எப்படி தெரியுமா, நாம் பள்ளிவாசலிலிருந்து வீட்டு வீட்டிற்கு வீட்டிலிருந்து பள்ளிவாசலிற்கு வந்தோம். இதுல என்ன தக்வா இருக்குது? ஏன் சொல்றேன்னா, அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்தேன் என்று சொல்கிறார். இந்த ஆயத் என்ன சொல்கிறது தெரியுமா? நம் மீது ஒவ்வொரு வினாடியும் இபாதத்து கடமையாக்கப்பட்டது. நாம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு லஹலாவும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் இருக்க கடமை, இருப்பது கடமை. அதற்குத்தான் அல்லாஹ் நம்மை படைத்தான். அல்லாஹ்வுடைய இபாதத்திலே நம்மை ஐக்கியமாக்கத்தான் படைத்தான். நாம் அப்படி இருப்பது கிடையாது. தொழுவதால் மட்டும் போதும், நோன்பு வைத்தால் மட்டும் போதும், ஹஜ் செய்தால் மட்டும் போதும். இப்படி இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இபாதத்தில் இருக்க முடியாது. அல்லாஹ் நம்மை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் வணக்கத்தில் இருக்கத்தான் நம்மை படைத்தான்.
அப்படி எப்படி இருப்பது? இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் எப்படிங்க இருப்பது? எப்படி அல்லாஹ்வுடைய வணக்கத்திலேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பது, நம்முடைய வாழ்க்கையை கழிப்பது? இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். மனைவி மக்களிடம் பேசினாலும் அது இபாதத்தாக மாற வேண்டும். பிள்ளைகளை கொஞ்சினாலும் அது இபாதத்தாக மாற வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த ஆயத்தின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அல்லாஹ்வுடைய நோக்கம் மக்சதே ஜிந்தகி என்று சொல்வார். வாழ்க்கையின் நோக்கம், வாழ்க்கையின் நோக்கம் என்ன தெரியுமா? சதா இபாதத்திலேயே இருப்பது. நாம் என்ன நினைச்சுக்கிட்டோம்? வாழ்க்கையில நோக்கம் இன்ஜினியராக மாறுவது, டாக்டராக ஆகுவது, படி ஆசிரியராக மாறுவது, இது நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இருக்கட்டும். ஆனால் அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், வணங்குவது மட்டும்தான் நோக்கம். அந்த இபாதத்து தான் இந்த மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் இபாதத். அல்லாஹ்வை தக்வா செய்வது என்று சொன்னால் முதல் கட்ட தக்வா, இரண்டாம் கட்ட தக்வா என்றெல்லாம் இருக்கிறது. நாம் அந்த முதல் கட்ட தக்வாவை கூட நாம் நுகராமல் இருக்கிறோம். பொதுவாக இந்த மாதத்திற்கென்ற சிறப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. ஹஜ்ரத் இப்னு ஜவுசி ரஹ்மஹுல்லா அவங்க மிகப்பெரிய முஃபஸ்ஸிர் இவர்கள். இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது அழகாக எழுதுவார்கள். ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பன்னெண்டு பிள்ளைகள் அவர்கள் வயது வயோதிகத்தை அடைந்த பொழுது ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை பிடுங்கப்பட்டு விட்டது, கண் தெரியவில்லை. ஆனால் பன்னெண்டு பிள்ளைகளில் எந்த பிள்ளைகளில் கொண்டும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவர்களுக்கு பார்வை திரும்ப தரவில்லை. ஆனால் ஒரே ஒரு பிள்ளையுடைய துணியை கொண்டு அல்லாஹ் பார்வை தந்தார். எப்படி தெரியுமா? ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துணியை, அவர்கள் அணிந்த ஆடையை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களிடம் அனுப்பி அந்த வாடையின் மூலமாக அந்த துணியுடைய வாடையை நுகர்ந்து நுகர்ந்த பரக்கத்திலே வர்த்தத்த பசீரா பார்வை வந்துவிட்டது. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துணியை கொண்டு எப்படி பார்வை வந்ததோ அதே போன்று இந்த பன்னெண்டு மாதங்களில் ரமலானுடைய மாதத்தை கொண்டு பாவியான அடியார்கள் தூய்மைப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். எப்படி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஆடையை கொண்டு யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை அல்லாஹ் நசீபாக்கினானோ, இந்த ரமலானுடைய மாதத்தின் பொருட்டினால் பாவியான அடியார்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை தூய்மைப்படுத்துகிறான் என்று சொன்னார். அந்த அளவிற்கு இந்த ரமலானுக்கு சிறப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. என்ற போதிலும் நாம் இந்த ரமலானிலே நோன்பு வைக்கிறோம். அந்த நோன்பை வைப்பதை கொண்டு நாம் முத்தகியாக மாறுகிறோமா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் நம்மின் மீது அல்லாஹ்வுடைய ஏவல் இருந்து கொண்டே இருக்கிறது.
இப்ப வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் யார் சொல்லி நீ வந்த ஒரு கேள்வி வரும். நாம் நம்முடைய நப்சுக்கு கட்டுப்பட்டு வந்தால் பிற பிற மக்கள் நான் ஜும்மாவிற்கு தொழுக செல்லவில்லை என்று சொன்னால் என்னை தவறாக கருதி விடுவார்கள், என்ன தப்பா பேசுவாங்க பல ஜமாத்து. அதனால ஜும்மாக்கு போறேன்னு வந்தா அது நப்சுக்காக நீ வந்த என்று அர்த்தம், அல்லாஹ்விற்காக வரவில்லை. இன்னும் பல சிந்தனைகள் இருக்கிறது. நாம் பல செயல்களை செய்கிறோம், அதிலே அல்லாஹ்விற்காக இல்லை என்று சொன்னால் அது இபாதத்தாக மாறாது. எப்போது நாம் பள்ளிவாசலுக்கு வந்தாலும் கூட அல்லாஹ்விற்காக வந்தோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான இபாதத், அதுதான் உண்மையான தக்வா. அப்போது தான் நாம் அல்லாஹ்விற்கு வழிபட்டவர்களாக ஆவோம். இல்லை என்று சொன்னால் நப்சு ஷைத்தானுக்கு வழிபட்டவர்களாக நாம் மாறிவிடுவோம். நப்சு சொல்லுச்சு, போப்பா போய் தொழு, இல்லை என்று சொன்னால் உன்னுடைய அண்ணன் தவறாக பேசுவார், இமாம் அவர்கள் உன்னை ஏச நேரிடும், திட்டுவார், ஏங்க தொழு வர மாட்டீங்க கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பார். பல மக்கள் பேசுவார்கள், இவர் முஸ்லீம் என்று தாங்க பேரு, தொழுவ மாட்டாருங்க, இந்த இந்த பேர்ல எதுக்குங்க வரணும், போயிடுவோமே போய் தொழுவோமே. அதுக்காக சில நபர்கள் வரத்தான் செய்கிறார்கள். அல்லாஹ்விற்காக தொழுக வந்தால் தான் தக்வா. எனவே இது போன்று பல தக்வாக்கள், தக்வாவுடைய அந்தஸ்துகள், படித்தரங்கள் இருக்கிறது. இந்த தக்வா செய்தால் என்ன நேரிடும் தெரியுமா? ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டின் பக்கம் அனுப்புகிறார். அனுப்பும் பொழுது ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் நாயகத்துடைய பிரிவை தாங்க முடியல, அதாவது நாயகத்தை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை. அப்போ சொன்னாங்க, என் கூட இருக்குன்னு நீ ஆசைப்படுறியா? என்னுடனே நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? யமனிலே இருந்தாலும் நீ என்னுடன் இருக்க ஆசைப்படுகிறாயா என்று கூறிவிட்டு ஒரு ஒரு ஹதீஸை சொன்னார்கள். இன்ன அவுலன் நாசு பியல் முத்தகூன், எனக்கு நெருக்கமான அடியார்கள் யார் தெரியுமா? என்னுடன் இருக்கக்கூடிய அடியார்கள் யார் தெரியுமா? முத்தகூன், தக்வா செய்பவர்கள் தான் என்னுடன் இருப்பார்கள். மன்கானு, அவர் கருப்பராக இருந்தாலும் சரி, வெள்ளையராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வ ஹைசு கானு, அவர் யமன்ல இருந்தாலும் சரி, மதீனால இருந்தாலும் சரி, எங்க இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்தியாவிலிருந்து நீ தக்வா செய்கிறாயா, உன்னுடன் ரசூல் இருக்கிறார். இப்ப என்ன சொல்லிட்டாங்க? ரசூல் மதீனால மட்டும்தான் இருக்கிறாங்க. தக்வா செய்யக்கூடிய ஒவ்வொரு அடியாருடனும் ரசூல் இருக்கிறார். இந்த ஹதீஸின் பிரகாரம் நாயகம் சொன்னார்கள், நீ தக்வா செய்தால் இந்தியாவிலிருந்து நீ தக்வா செய்கிறாயா, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ யமனிலிருந்து தக்வா செய்கிறாயா, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னார்கள் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை கேட்ட அந்த சந்தோஷத்திலே சென்றார்கள் ஹஜ்ரத் முஆஸ் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா. சொல்ல வருவதின் நோக்கம், நாம் தக்வாதாரிகளாக இருந்தால், அல்லாஹ்விற்கு வழிபட்டு வாழ்ந்தால், அல்லாஹ் தடுத்ததை தவிர்த்து வாழ்ந்தால் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கும் நெருக்கமாக இருக்கலாம், ரசூலுக்கும் நெருக்கமாக இருக்கலாம்.
அல்லாஹ் குர்ஆன்ல தக்வாவை பற்றி பல ஆயத்துகளை சொல்லியிருக்கிறான், பல ஆயத்துகளை கூறியிருக்கிறான். அந்த ஆயத்துகளிலிருந்து சிலதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். காரணம், இந்த ஆயத்துகளை கேட்டாவது நாம் இனி தக்வாவை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எடு அல்லாஹ் எதை ஏவினானோ அதை நாம் எடுத்து நடக்க வேண்டும். உதாரணமா சொல்லுவாங்க, தக்வா எப்படி தெரியுமா இருக்கணும்? அல்லாஹ் ஏவினான், அல்லாஹ் ஒன்றை ஏவுகிறான். இந்த விஷயத்துல எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பசித்த சிங்கம் இருக்கிறது. சிங்கம் சரியான பசியில இருக்கிறது. பசியில் இருக்கும் பொழுது அந்த பசித்த சிங்கத்திற்கு முன்னால் ஒரு ஆட்டை நீ எதிரே கொண்டு வருகிறாய். கொண்டு வந்தவுடன் எப்படி பாய்ந்து அந்த ஆட்டை கவ்வும் சிங்கம் பசித்த பசியிலே. அதே போன்று அல்லாஹ் ஏவிய இடத்திலே அந்த பசித்த சிங்கம் ஆட்டை கவ்வுவதை போல, சாப்பிடுவதை போல உடனே நீ அந்த அமலை செய், அல்லாஹ் ஏவி விட்டான் என்று சொன்னான் என்று சொன்னார். அல்லாஹ் தடுத்த கர்மங்களை விட்டு எப்படி தவிர்ந்திருப்பது தெரியுமா? ஒரு கடுமையான நோயாளி, அவனால அசைய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. எந்திரிக்கணும்னு சொன்னா அப்படியே மல்லு கட்டி அவனால் கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறான், ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்திருக்கிறான். அல்லாஹ் தடுத்த கர்மங்களிலே இப்படி இரு, கடுமையான நோயாளியை போல ஆகிவிடு. அதை போய் செய்யறதுக்கு அவ்வளவு சிரமப்படுது, கஷ்டப்பட்டு போ, அந்த விஷயத்தை நெருங்காதே. நோயாளி எப்படி அப்படி தயங்கி கிடப்பானோ, ஒன்றுமே செய்ய முடியாமல் இருப்பானோ, அல்லாஹ் தடுத்த கர்மங்களில் அப்படி நீ ஆகு என்று சொன்னார் இமாம்கள். எனவே அல்லாஹ் இந்த தக்வாவை பற்றி குர்ஆனிலே எவ்வளவு சிறப்புகளை சொல்லியிருக்கிறான் என்பதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு உணவு வேண்டுமா? உணவிலே விசாலம் வேண்டுமா? நீங்கள் தக்வா செய்யுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வாரோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவருக்கு அல்லாஹ் பல வழிகளை அல்லாஹ் திறந்து வைக்கிறான். ஒரு வழி ரெண்டு வழி இல்ல, மஹ்ரஜ் பல வழிகளை அல்லாஹ் திறந்து வைக்கிறான். இன்றைய காலத்துல கஷ்டம், எங்க போனாலும் சம்பாதிக்க முடியல, கஷ்டங்கள். சம்பாதிப்பது மட்டும்தான் சந்தோஷமா? இல்லைங்க, சந்தோஷம் அந்த சந்தோஷம் இல்ல, சந்தோஷம் இல்லை, கஷ்டம். சந்தோஷத்துடைய வாசல்கள் மூடப்பட்டுக் கொண்டே வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? மக்களுக்கு மத்தியிலே தக்வா இல்லை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, எடுபட்டு போய்விட்டது. அல்லாஹ் எதையெல்லாம் ஏவினானோ அங்கு முஸ்லிம்கள் நிற்கிறார். அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அங்குதான் முஸ்லிம்கள் நிற்கிறார்கள். அல்லாஹ் ஏவிய இடத்துல முஸ்லிம்களை காணும். இந்த ரமலானுடைய மாசம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அசர்ல ஒரு சப்து மேல பார்க்க முடியாது. ரமலான்ல மட்டும் தக்குவா ஸ்பெஷலா சில பேருக்கு வரும். ரமலான்ல மட்டும் தாடி வளர்க்கலாம்னு சில பேர் நியத்து வைப்பாங்க, அது என்னவோ தெரியல. மற்ற மாதங்கள்ல மௌத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஏங்க திடீர்னு தாடி விட்டுருக்கீங்க? ரமலானுடைய மாசம், மற்ற மாசம் மற்ற மாசத்திலே அல்லாஹ்வை பயப்பட வேண்டாமா? ஒவ்வொரு மாசமும் இந்த தக்வா நம்முடன் இருக்க வேண்டும். தக்வா இருந்தா என்ன ஆகும்? அல்லாஹ் நம்முடைய உணவிலே விசாலத்தை அல்லாஹ் தருவான். நாம் ஏதோ நினைக்கிறோம் சம்பாதித்தா தான் உணவுன்னு நினைக்கிறோம். இல்ல, அல்லாஹ்வுக்கு வழிபட்ட உணவு. ஒரு அழியக்கூடிய முதலாளிக்கு வழிபட்ட அவன் காசு தராங்க பொழுது, அழியாத அந்த எஜமானனுக்கு வழிபடும் பொழுது அவன் தரமாட்டானா என்ன? அவன் மீது தவக்குல் வை, ஈமானை சரியான முறையில் நீ ஆக்கு, அல்லாஹ் கண்டிப்பா தருவான். இப்படி வாழ்பவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. சம்பாதிக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. சதா அல்லாஹ்வுக்கு என்ன அல்லாஹ் எதை ஏவினானோ அதையே செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வான். அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைப்பான். அவர்களை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வான். மக்கள் எந்த அளவுக்கு தெரியுமா, சுத்தி இருக்கிறவங்க பார்ப்பாங்க, என்னப்பா இவரு எந்த வேலையும் செய்யாம இருக்கிறாரு, வீடு கட்டுறாரு, திடீர்னு திடீர்னு ஹஜ்ஜுக்கு போறாரு, பிள்ளைக்கு ஈஸியான முறையில கல்யாணம் முடிக்கிறாரு, என்ன சம்பாதிக்கிறாரு, இவர் எங்களுக்கு இவருக்கு எங்கிருந்து வருமானம் வருது? எங்கிருந்து வரல, மாலிக்கிட்டேன்னு வருது. அழியாத அரசனிடம் இருந்து வருது, மாலிக்கிட்டேன். அந்த ரிசுக்கு நாம் தேடுவதில்லை. அந்த நாம் தேடணும்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் நம்மை ராஜாவை போல வாழ வைப்பான். மேரா சாத் ஜப் ஹை மேரா குதா, முஜே கியா கமி மேரா கியா நஹி, மேரா சாத் ஜப் ஹை மேரா குதா, முஜே கியா கமி மேரா கியா நஹி. நாம நினைக்கிறோம் ஒரு நாலு படிப்பு படிச்சுட்டா பெரிய ஆளுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் கூட இருந்தாதான் பெரிய ஆளு. அல்லாஹ்வை கொண்டு வாழ்க்கை நடத்தினால் அவன் தான் ராஜா, அவன் தான் அரசன். அவனுடைய வாழ்க்கை தான் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். வேறு வேறு எந்த சந்தோஷத்துக்கும் கேரண்டி கொடுக்க முடியாது. நீ டாக்டர்னால சம்பாதிக்கிறவர், அந்த காசுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. என்னைக்கு அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை பிடுங்குவான் என்று தெரியாது. பல முறைகளிலே சம்பாதிக்கிறோம் அல்லவா, அந்த சம்பாத்தியத்திற்கு கேரண்டி இல்லை. ஆனால் அல்லாஹ்வை கொண்டு வரக்கூடிய அந்த சந்தோஷம் நிரந்தரமான சந்தோஷம், எப்போதுமே இருக்கும். அல்லாஹ்வை கொண்டு நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமா இருக்கலாம். இங்கேயே இருக்கலாம், கபூர்லயே இருக்கலாம். இந்த காசு பணம் வருது பாருங்க, அது இங்க மட்டும்தான் இருக்கும் சந்தோஷம், கபூர்ல இருக்காது. முன்கர் நக்கீர் வந்தா நடுங்கிறது அப்ப தெரியும். அல்லாஹ் அதை விட்டு காப்பாற்ற வேண்டும். அந்த சந்தோஷத்தை, நிரந்தர சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமா? நீ தக்வா செய் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. அல்லாஹ்வை நீ தக்வா செய்தால் அல்லாஹ் உனக்கு பல வழிகளை திறந்து வைப்பான். வ யர்சுக்குஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப். நீ எண்ணவே மாட்ட, அந்த வழியில உனக்கு ரிஸ்க் கொடுப்பான். உன்னுடைய சிந்தனைக்கு வராத முறையில் உனக்கு உணவளிப்பான் என்று சொன்னான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். இப்படி இல்லாம ரிஸ்க் வரும், இப்படி இல்லாம அல்லாஹ் கொடுப்பான் என்று நாம் சிந்திப்போம். இதற்கு பல சம்பவங்கள் இருக்கிறது. ஜும்மாவுடைய இந்த மேடையிலே அனைத்தையும் நாம் சுருக்கி சொல்ல முடியாது. ஒரே வார்த்தையிலே ஒரு மகான் சொல்லுவாங்க, ஷஹமீர் நகர் ஃபிகுர்து குச் கூத் கி வல்லாஹ். ஷஹமீர்ங்கிறவங்க மிகப்பெரிய இறைநேசர். இவங்களுக்கு ஒரு சமயத்துல மிகவும் உணவுல பஞ்சம் ஏற்பட்டுச்சு. சாப்பிட உணவு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. இவங்க மிகப்பெரிய மகான் இறைநேசர், இவங்களுக்கு தண்ணி இல்ல, கஷ்டம் வந்துருச்சு. தண்ணீர் பார்த்து அவங்க சொன்னாங்க, ஷஹமீர் நீ உணவை பற்றி கவலைப்படாதே, ரஸ்ஸாக் தேரா காதிரோ கையூம் ஹே அல்லாஹ். உனக்கு உணவு அளிப்பவன் யார் தெரியுமா? உனக்கு உணவளிப்பவன் யார் தெரியுமா? காதிர், அனைத்தின் அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன், அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன், கையூம் எப்போதும் இருப்பவன், அழிவே கிடையாது அவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் உனக்கு ரஸ்ஸாக்கா இருக்கிறான், நீ எதுக்கு கவலைப்படுற? அப்படிப்பட்ட அல்லாஹ் உனக்கு உணவளிக்கிறான், நீ எதற்கு கவலைப்படுகிறாய்? சீராக ஜினே மூகுகோ वो கியா ரிஸ்க் ந தேகா, வாயை கிழித்து ஓட்டை போட்டவனுக்கு உணவளிக்க தெரியாதா என்ன? அவங்க சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் சக்தியும் கிடையாது, யாருக்கும் ஹரக்கத்தும் சொந்தம் கிடையாது என்று சொன்னாங்க. நாம நினைக்கிறோம் சம்பாதிச்சா தான் காசு, உழைத்தால் தான் பணம், நான் உழைச்சா தான் என்னுடைய பிள்ளைக்கு சோறு போட முடியும். பதினெட்டு வயசு வரைக்கும் உனக்கு யார் சோறு போட்டா? பதினெட்டு வயசு வரைக்கும் சிந்தனைக்கு வர்ற சம்பாதிக்க வேண்டும் என்று, பதினெட்டு வயசு வரைக்கும் நான் உழைக்க வேண்டும், நான் உழைக்கவில்லை என்று சொன்னால் நாளைக்கு சோறு கிடையாதுங்கிற கவலை வரல. இப்ப மட்டும் பதினெட்டு வயசை தாண்டிட்டா உழைக்கணும், சாப்பாடு, வீடு கட்டணும், அது பண்ணு, இது பண்ணு, அது வரைக்கும் தேவையை பூர்த்தி செஞ்சவன் யார்? பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தை ஏதாவது சொல்லுதா? பதினஞ்சு வயசு சின்ன புள்ள பசங்க வளர்த்துறாங்க, எவனுக்காக சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குதா? கவலை இருக்குதா? நாளைய சாப்பாட்டை பற்றி அவனுக்கு கவலை இருக்குதா? காரணம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு யகீன் உறுதி இருக்குது. எனக்கு தாய் தகப்பன் இருக்கிறான். அதே போலத்தான் முத்தகீன்கள் எனக்கு அல்லாஹ் இருக்கிறான் என்ற நம்பிக்கையில் வாழ்கிறார். எப்படி அழியக்கூடிய பெற்றோர்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த பதினஞ்சு வயசு பையனுக்கு நாளையுடைய உணவை பற்றி கவலை இல்லையோ, முத்தகீன்கள் எனக்கு அல்லாஹ் இருக்கிறான் என்ற உறுதியிலே வாழ்கிறார்கள். இந்த தவக்குலை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. மேலும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் லேசாக்கி விடுவான். அனைத்து விஷயங்களையும் அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் லேசாக்கி விடுவான் என்று சொல்கிறான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை, அல்லாஹ் எதை ஏவுனானோ அதை செய். முதலாளிக்கு நீ வழிபட்டா, முதலாளியுடைய ஆபீஸ்ல வழிபட்டா உனக்கு சம்பளம். அதே போலதான் அல்லாஹ் ஒரு ஃபேக்டரி நடத்துறான், அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ஆபீஸ் வச்சிருக்கிறான். அந்த ஆபீஸ்ல அவன் சில வேலைகளை கொடுப்பான். அந்த வேலைகளை கொடுத்து அதை நீ செய்தால் உனக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். எப்படி முதலாளி அவனுடைய கம்பெனியில வேலை செய்தால் அவன் உனக்கு சம்பளம் தருகிறானோ, நீ அல்லாஹ்விற்கு வழிபட்டு வாழ்ந்தால் அல்லாஹ் உனக்கு சம்பளம் தர தயாராக இருக்கிறான். இந்த இல்மெல்லாம் நம்மகிட்ட இல்ல.
அல்லாஹ் எப்படி வானத்துல இருக்கிறான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்ம என்னுடன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த நேரம் பேசியிருக்க முடியாது, நீங்க கேட்டிருக்க முடியாது. உங்களுடன் இருந்து உங்களை கேட்க வைப்பவன் அல்லாஹ் தான். என்னுடன் இருந்து என்னை இயக்குபவன் அல்லாஹ் தான். என்னுடன் இருந்து என்னை பேச வைப்பவன் அல்லாஹ் தான். அவன் மட்டும் அர்ஷுல இருந்தான்னு வச்சுக்கோங்க, உலகம் இயங்காது. அல்லாஹ் ஒவ்வொரு வஸ்துவுடன் இருந்து ஒவ்வொன்றையும் இயக்கிக் கொண்டிருக்கிறான். அவன் அர்ஷுல இருந்து படைத்து விட்டு விடவில்லை. உதாரணமா எப்படி இந்த ஃபேன் இருக்குது, இந்த ஃபேனை உண்டாக்குனவனுக்கு இந்த ஃபேன் எங்க இருக்குன்னு தெரியாது, எங்க இருக்குன்னு தெரியாது. இந்த ஃபேனை படைச்சான்ல ஒருத்தவன், அதை சிந்திச்சு எப்படி செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று செய்தான் அல்லவா, அவனுக்கு தெரியாது இந்த ஃபேன் எங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுந்தாலும் அறிகிறேன் என்று சொல்கிறான் குர்ஆனில். ஒரு கீழே ஒரு இலை விழுந்தாலும் அந்த எந்த இலை கீழே விழுந்தது என்று எனக்கு தெரியும் என்று சொல்கிறான். நீ எங்கிருந்தாலும் உன்னுடன் நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த இத்ராக், அந்த சிந்தனை நம்மிடம் இல்லாததின் காரணத்தினால் தான் பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. எனவே வல்ல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ரமதானுடைய மாதத்துடைய பொருட்டால் நம்மை அல்லாஹ் இந்த உண்மை முத்தகீன்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இந்த முத்தகீன்களாக ஆகினால் கபரிலும் கவலை கிடையாது, இந்த உலகத்திலும் கவலை கிடையாது. ஏன்? அல்லாஹ் என்னோட இருக்கிறான். அந்த கணக்கு வாங்கக்கூடிய அந்த ரப்பு என்னுடன் இருக்கிறான். எனக்கு பிரியமாக இருக்க எனக்கு எந்த கவலை இருக்க போகிறது என்ற நிலைக்கு நாம் வந்து விடுவோம். இப்படிப்பட்ட உண்மை முத்தகீன்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.